டீசெண்டா பேசுறேன், டீசெண்டா பேசணும் சரியா?
யாரு?
நக்குறேன் நக்குறேன் புடுங்குறேன் ஏறுறேன் அப்படின்னு நீ பேசுனேன்னு வச்சுக்க, அப்புறம் சுப்ரீம் ஸ்டார் சூர்யா அவர்களை நான் ஏடா கூடமா பேசுற மாதிரி இருக்கேன்.
நான் வர்றதுக்கு முன்னால ஒண்ணு பேசுனிய, என்ன பேசுன? ஆ. ஆ. நீ எப்படி வேணாலும் பேசிட்டு போ.
ஆமா,
பூக்கடைக்கு பூக்கடையா இருப்பேன், சாக்கடைக்கு சாக்கடையா இருப்பேன்.
நீ சந்தனமா இருந்தீன்னா நான் சந்தனமா இருப்பேன்.
பாப்பா
சாக்கடையா மாதிரினா மக்க மக்க பண்ணிக்கு மேல நான் பிறல்ற மாதிரி ஆரம்பிப்பேன்.
ராதா செல்வி, மித்த ஆள் கூட பயப்படல உன்னை பார்த்து உன் வாய்க்கு பயந்துக்கிட்டு.
என்ன யாரு நீ பெரிய அம்மா மையம் கொடுக்கும் முதல்ல உன்னைய பார்த்து அப்படியே நாங்க பயந்துக்கிட்டு வாங்க சார், வாங்க சார், வாங்க சார் அப்படி கும்பிட நினைச்சியா?
அதெல்லாம் இங்க நடக்கவே நடக்காது. நீங்க அம்மாவை வெடுக்குவுங்க. அதே மாதிரி ராதா செல்வியை பார்த்தோன்னா ஐயோ வாங்க மேடம், உட்காருங்க மேடம், இருங்க மேடம் அப்படின்னு பயப்படுவாங்களாக்கா.
கூட கும்பிடு போடுற பொம்பளையே நிறைய பேர் இருப்பாங்க.
அதே மாதிரி கூல கும்பிடு போடுற ஆம்பளைங்க நிறைய பேருங்க இருப்பாங்க.
உங்க உங்களை நான் ரொம்ப மதிப்பா பேசுறது காரணம் என்ன தெரியுமா?
நானும் உங்களை ரொம்ப மரியாதையா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஊர் உலகத்தை நம்ம சுத்தமா வைக்கணும் அந்த மனப்பெண்மை உங்கள்கிட்ட இருக்கு பத்தியில?
முத உங்களுக்கு இருக்கா?
அது எனக்கு இருக்குங்க, எனக்கு இருக்குங்க.
எங்க இருக்கு? இருக்காமா முத?
ஒரு வீட்டுல அந்த வீட்டை எவ்வளவு சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறது பெண்களோட கையில இருக்கு.
ஆ ஆ கை கொடுங்க.
என்னங்க சொல்லுங்க?
ஒரு வார்த்தை சொன்னீங்க, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறணும் அப்படிங்கிற எண்ணம் பெண்களுக்கு உண்டுங்கிறீங்க.
பெண்களோட கை பெண்களுக்கு உண்டு.
வீட்டை சுத்தமா வச்சுக்க தெரியுதுல, அதே மாதிரி நாட்டையும் நம்ம சுத்தமா வச்சுக்கணுமா இல்லையா?
ஆமா, ஏன் நாட்டை நாங்க சுத்தமா தான் வச்சிருக்கோம்.
வீட்டில் இருக்கிற குப்பையை பூரா கொண்டு போய் தெருவில் கொட்டுறீங்க.
சரி,
தெருவுக்கு தெரு நாங்கள் குப்பை தொட்டி வச்சுட்டு தானேம்மா போறோம்.
ஆமா
அங்கே போய் ஒழுங்கா அந்த குப்பை தொட்டியில் குப்பையை போட வேண்டியதானே?
ஆமா.
அப்படி யாராவது பெண்கள் போடுறீங்களா?
ஏன் போடலையா?
காலையில் நைட்டியை ஓட்டுக்கிட்டு கழுத்தில் ஒரு துண்டை ஓட்டுக்கிட்டு கையில் ஒரு கவர், அந்த குப்பை கவர் கொண்டு ஓடுறது.
ம், சரி,
குப்பை வண்டி அங்கே தான் இருக்கும், அந்த குப்பை தொட்டி அங்கே தான் இருக்கும்.
ஆமா, ஆ, ம்.
அதில் போய் குப்பையை போட்டுறது கிடையாது. இங்கே நின்றுக்கிட்டு இப்படி தான் எரிகிறது.
அது யாரை சொல்றீங்க?
பெண்களை தான் சொல்கிறேன்.
ஒரு பெண் செய்யறதுனால எல்லா பெண்ணையும் தவறா நினைக்க கூடாதுன்னு உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
பத்து விரல் இருக்கலாமா?
சரிங்க.
இந்த பத்து விரல்ல எந்த விரல் போனால் நம்மளுக்கு பாதிப்பு?
பத்து விரல்.
எந்த விரல் போனால் நம்மளுக்கு பாதிப்பு?
எந்த விரல் போனா? கட்டை விரல் போனா.
பார்த்தீங்களா?
ஆமா, ஆ,
இந்த கட்டை விரல் போச்சுன்னா இந்த நாலு விரலுக்கு செயல்பாடு கிடையாது.
சரி,
ஏன்னா ஒரு பொருளை பிடிக்கணும்னா எப்படி பிடிப்போம்?
இப்படிதான் பிடிப்போம்.
இப்படிதான் பிடிப்போம்.
ஆமா,
சாப்பாடு சாப்பிடும்பொழுது இந்த சாப்பாடு எது உள்ளதுன்னு கட்டை விரல்.
இப்படிதான் கட்டை விரல் தான்.
பார்த்தீங்களா? இந்த கட்டை விரல் தான் நம்மளுக்கு ஆடி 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 வேறு மாதிரி.
ஆமா, சரி சரி,
அப்போ இந்த கட்டை விரல்னா இந்த நாலு வேலை விரலுக்கும் வேலை இல்லாமல் போயிடும்.
வேலை இல்லாம போயிடும்.
அந்த மாதிரி ஒரு பெண்கள் பண்ற தப்புனால எல்லா பெண்களுக்கும் பிரச்சனை வரத்தான் செய்யும்.
ஆ, திருத்தக்கூடிய மனப்பன்மை எங்களுக்கு இருக்குங்க, எங்களுக்கு இருக்கு.
ஒண்ணுலமா, செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு குப்பையே கொட்டாதீர்கள்.
என்னங்க?
தமிழ்ல தானே எழுதி போட்டிருக்காங்க.
ஆமா, கொட்டக்கூடாது.
அப்ப குப்பையை கொண்டு போய் அங்க கொட்டலாமா? அங்கதான் ஒரு லாரி குப்பையை கொட்டுறீங்க.
சரி,
அதே மாதிரி நம்ம ஆண்கள் சில ஆண்கள் பண்ற தப்பு, சிறுநீர் கழிக்காதீர்கள் செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க.
ஆ,
அங்கதான் நம்ம ஆளுக்கு வீம்புக்குன்னு சிப்பை திறந்துக்கிட்டு செவுத்துல ஆனா ஆவன்னா ஆனாவனா எழுதுறாங்க.
ஆமா.
அப்ப எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதைத்தான் நம்ம செய்யறோம்.
அப்ப ஆணுக்கு பெண்ணு சரிக்கு சமம். நாங்க ஒரு தவறு செஞ்சோம்னா நீ நூறு தவறு செய்யற.
சரி,
கேக்குறேன், உன்னைய குடிகார உலகத்துல அதிகமா குடிக்கிறவங்களுக்கு மரியாதை அதிகமா, படிச்ச இளைஞர்களுக்கு மரியாதை அதிகமா? சொல்லுங்க பாப்போம்.
இல்லை நான் வரதுக்கு முன்னால நீங்க நல்ல விஷயம் பேசிக்கிருந்தீங்க, ரொம்ப கவனிச்சேன்.
என்னங்க? என்ன?
ஒரு ஜல்லிக்கட்டை நடத்தக்க கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டாங்க.
ஆமா
ஆனா அந்த ஜல்லிக்கட்டை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் பூரா போராடினாங்க.
ஆமா, எத்தனை ஊர்ல
அது எத்தனை ஊர்ல போராடினாங்க. சாப்பாடு இல்லாம எத்தனை நாள் போ இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி,
ஏன்னா தமிழர்களுக்குள்ள வீர விளையாட்டு அது விளையாட்டு தானே.
அப்படி தமிழருக்கு உண்டான வீர விளையாட்டு அதுதான்.
ஆமா, முன்னார்கள் விளையாட்டு.
அது முன்னோர்கள் விளையாண்டது. அப்படி விளையாண்டதை வச்சுதான் நம்ம வீரர்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி,
அந்த விஷயத்த கொண்டு வரணும்னு சொல்லி போராடினாங்க, போராட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் எடுத்தாங்க, மறுபடியும் ஜெயிச்சு கொண்டு வந்துட்டாங்க.
ஆ சரி,
அப்ப நீங்க எதை சொல்ல வர்றீங்க?
எதை சொல்ல வரோம்?
ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது மாதிரி இளைஞர்கள் போராட்டம் பண்ணது போல இந்த குடியை நிப்பாட்டுறதுக்கு ஏன் போராட்டம் பண்ணக்கூடாது?
ஆ ஆ போராட்டம் பண்ணி அந்த குடியை நிப்பாட்ட வேண்டியதானே, ஏன் குடிக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
என்ன மாசத்துக்கு நாங்க போராட்டம் பண்ணணும்?
ஏன்னு கேட்கிறேன்.
வேணாங்க, ஆ
ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுமுங்க, உங்க குழந்தை குட்டியை நல்லா படிக்கணுமுங்க, உங்க மனைவி ரொம்ப சந்தோஷமா இருக்கணுங்க.
வேணாங்க, ஆ
திடீர்னு இந்த குடினால உங்க உயிர் போயிடுச்சுன்னா அந்த குடும்பம் தானே பாதிக்காத. முதல்ல யோசனை பண்ணி பாருங்க.
போயிட்டு போகுது.
ஏன் போயிட்டு போகுது?
ஏமா அரசாங்கமே இதை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கு.
என்னங்க? சரி,
அப்போ இதை நாங்கள் நிப்பாட்டினோம்னா அரசாங்கத்தை எப்படி பொழைக்க வைக்க முடியும்?
ஆ அதுக்கு
அதனால தான் அரசாங்கமே அவர்களை கௌரவிச்சு குடிப்பிரியர்கள், மதுப்பிரியர்கள் பேர் கொடுத்துருக்காங்க.
ஆ மதுப்பிரியர்கள்.
குடிகாரர்களுக்கு மதுப்பிரியர்கள் பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் குடிக்கிறது தப்புன்னு சொல்றீங்கல்ல, நீங்கள் படித்தவங்க தானே.
சரி, ஆமா, படிச்சவங்க தான்.
ராதா செல்வி, நான் உண்மையிலே உன்னை ரொம்ப நான் பாராட்டுறேன்.
சொல்லுங்க.
என்ன காரணம்னா, நல்ல ஒரு தொழிலாளி, நல்ல ஒரு பாடகி.
சரி
எந்த நகைச்சுவை நடிகர்கள் வந்தாலும் அதுக்கு தகுந்தாப்புல தொழில் பண்ணக்கூடிய ஒரு திறமையான ஒரு நடன மங்கை.
சரிங்க, கேளுங்க.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். ஒரு வருஷத்துக்கு இத்தனை கார் விற்கணும்னு கணக்கு போகிற நாடு எந்த நாடு?
எந்த நாடு?
ஜப்பான் நாடு.
ஆ
ஒரு வருஷத்துக்கு இத்தனை கார் வித்தாகணும், அந்த நாட்டுடைய சட்டம்.
ஆ சட்டம்.
ஒரு வருஷத்துல இவ்வளவு பெட்ரோல் விற்கணும்னு கணக்கு போற நாடு எந்த நாடு?
எந்த நாடுங்க?
அரபு நாடு.
அரபு நாடு.
அரபு நாட்டுல ஒரு வருஷத்துல இவ்வளவு பெட்ரோல் வித்தாகணும், அந்த நாட்டுடைய சட்டம் அது.
ஓ, சட்டம்.
ஒரு வருஷத்துல இவ்வளவு சரக்குன்னு விற்கிற கணக்கு போற நாடு எந்த நாடு?
நம்ம தமிழ்நாடு.
பாத்தீங்களா, வேகமா வந்து சொல்றீங்க.
சொல்லுவேன்ல, என்ன காரணம்?
என்ன காரணம்? சரக்குல தான் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுதானே மும்முரமா இருக்கு.
அதுல நாங்க எதுக்கு போராட்டம் பண்ணணும்?
ஏன்னு கேக்குற? போராட்டம் பண்ணணுமியா.
எதுக்கு?
போராட்டம் பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னா பல குடும்பம் கெட்டு குட்டிச்சவரா தான் இருக்கும்.
ஆ போயிட்டு போகுது.
அப்ப எத்தனை பெண்கள் சாபத்தை வாங்குறாங்க தெரியுமா? முதல்ல மாதவராய் பிறக்க மாதவம் செய்ய வேண்டும்.
சரி,
முண்டாசு கட்டிய மகாகவி பாரதியார் யாருக்காண்டி எழுதியிருக்காரு?
மும்தாஜை கட்டியிருக்காரா?
பெண்கள் எங்களுக்காண்டி தான்.
ஆ மரியாதை மரியாதை பேசுமா.
மும்தாஜ் வெட்டி புண்ணாக்கு ஏ வெட்டிப்பல.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், சட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
ஒரு பொம்பளைய பார்க்கும்போது கையிலேயே இறக்கி கட்ட வக்கு இல்ல வேச்சுறாங்க.
யாரு நீ எதுக்கு இதை வாக்குற?
ஏ
பெருச்சாளி தான் உலகத்திலேயே பெரிய. யாரை பார்த்துமா கேட்ட?
உடனே தான் சொன்னேன்.
யாரை பார்த்து கேட்ட? இந்த கூட்டத்துக்குள்ள எங்க அண்ணனை பார்த்து கேட்டியா?
யாரை பத்தி? அந்த சிவப்பு சட்டையை பத்தி தான் கேட்டேன். ஆமா.
ஏன்னா உன்னை பார்த்தானே கேட்டுச்சு.
ஏய்
உலகத்திலேயே பெரிய மிருகம் எதுனா பெருச்சாளி அப்படின்னு சொல்லி பேசினியே.
ஆமா ஆமா, ஏன் பாத்துருக்கனே?
பெருச்சாளி நீ முத பார்த்திருக்கியா? எங்க அண்ணன் வேட்டிக்குள்ள கிடக்குது செவனேன்னு.
ஏய் கரும முடிச்சவனே, தேவையில்லாம பேச வைக்காத.
தேவையில்லாம பேசாத, நீ திருப்பி அப்படி சொல்லியிருக்கன.
முதல்ல இடத்த காலி பண்ணியா முதல்ல.
உலகத்திலேயே பெரிய மிருகம் எது தெரியுமா?
எது எதை சொல்லுவ?
எதை சொல்லுவோம் பெரிய மிருகம்னு? எல்லாரும் யானைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிங்கம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
உலகத்திலேயே பெரிய மிருகம் யாரு தெரியுமா?
யாரு?
மனுஷங்க. நம்ம தான் பெரிய மிருகமே.
அப்படியா?
ஆமா.
ஒரு வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுமா, சரியா?
ஆ
ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுமா.
ஆ
பொம்பளை நாங்க பேச்ச நிப்பாட்டிட்டு ஆம்பளை உன்னை நாங்க அதிகம் பேச விட்டோம்னு வச்சுக்கவே, எங்களுக்கு வாழ்க்கையில எந்த சுவாரஸ்யமே இல்லாம போயிரும்.
சரி, அதுக்கு
போட்டிக்கு போட்டி பேசணும். முதல்ல புருஷன் சாப்பாட்டுக்கு சம்பாரிச்சா பொம்பளை ஒரு காய்கறிக்காவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நாங்க தன்மானத்தை தலை தூக்கி நிப்பாட்டிருக்கோம் பாத்தியா? அங்கதான் நிக்கிறோம் பொம்பளை. ஆம்பளை ஒரு இதுக்கும் ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. சொல்ல கோடிகார், ஒரு இதுக்கும் பிரயோஜனம் கிடையாது.
ஆம்பளை ஆம்பளை
ஆ என்ன பண்ண சொல்ற?
அப்படி ஆளுகளை பார்த்துருப்ப போல இருக்கு.
அப்படி ஆளுகளா ஏன் வரிய?
ஏம்மா அப்படி சொல்லாத.
வேற
ஆம்பளைங்க எதுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லாத. இப்போ இந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷமா நாடாடுறல்ல, கை நிறைய காசு வாங்குறல்ல, சுதந்திரமா இருக்கல்ல, இதுக்கு காரணம் யாரு?
ம் ஆமா வாங்குறோம்ல, இருக்கிறோம்ல. யாரு?
எங்களை மாதிரி ஆம்பளைங்க.
எப்படி?
துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு இந்தியாவின் எல்லையில பாதுகாப்பாக இருக்கும் பாரு ஆம்பளைங்க.
ஆ ஆமா.
பிரயோஜனம் இல்லாம சொல்ல முடியுமா?
உங்களை நான் உங்களை கேட்கிறேன், இந்தியாவின் எல்லையில பாதுகாப்பா இருக்கிறது ஆம்பளை மட்டும் கிடையாது, பொம்பளையும் ராணுவத்துல பாதுகாப்பா நாட்டை பாதுகாக்கிறாங்க.
ஆ ஆ அந்த பொம்பளைக்கு துணையா இருக்கிறது ஆம்பளைய நாங்களே.
அந்த பொம்பளைக்கு துணையா இருக்கிறது ஆம்பளை நீயா இருக்கலாம், இந்த ஆம்பளைக்கு துணை துணையா இருக்கிறாங்களே பொம்பளை நாங்கத்தான்.
ஆ இப்ப போட்டி நடந்துச்சுல, ஒரு போர் நடந்துச்சுல, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துச்சுல, அந்த போரை யார் ஆரம்பிச்சு வச்சாங்க தெரியுமா?
என்ன? ஆமா. ஆ யாரு?
ரெண்டு பொம்பளை ஆள் தான்.
பொம்பளை ஆளுதான்.
ரெண்டு பொம்பளைய வச்சுதான் அந்த போரை தொடர்ந்தாங்க.
ஆமா தொடர்ந்தாங்க.
சட்டம் போட்டது யாரு?
யாரு? ஆம்பளையா?
எங்களை மாதிரி ஆம்பளை கையெழுத்து சட்டம் நாங்க போட்டோம். இந்த பொம்பளை வச்சு சோழியை முடிங்கடா அப்படின்னு சொல்லி ஆம்பளை நாங்க கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பொம்பளை வச்சு வேலையை முடிச்சிருக்கா.
என்னன்னு? ஆ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இப்ப நீ சொன்னியே போற ஆரம்பிச்சது ரெண்டு பொம்பளைய வச்சுன்னு, அப்ப ஆரம்பிக்கிறது எல்லாமே பொம்பளைய வச்சுட்ட, முடிக்கிறது வேணா ஆம்பளை நீயா இருக்கலாம்.
ஆ ஆ ஆமா. ஆ
அதுக்கு முன் ஒன் உதாரணமே பொம்பளை நாங்க தான் ஐயா.
ஆரம்பிச்சு வச்சது நாங்க தான், பிள்ளைகள் சொல்லி நாங்க தான்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொம்பளை இல்லாம ஆம்பளைக்கு எந்த சோழியுமே கிடையாது.
ஆம்பளை இல்லாம பொம்பளை கிடையாது. யாரு சொன்னா?
நான் தான் சொல்றேன்,
பெண்கள் இல்லாம ஆண்கள் நாங்க வாழ முடியும்.
ஆம்பளை இல்லாம நாங்களும் கண்ணியம் கட்டுப்பாடோட வாழ முடியுமியா?
எப்படி வாழ்வீங்க?
நீ எப்படி வாழுவ?
தொண்ணூறு வயசு வரைக்கும் ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணாம வாழ்ந்துட்டானா ஊர் உலகம் என்ன சொல்லும்?
என்ன சொல்லும்?
ஆன்மீகவாதிடா, சாமியோட சாமியா இருக்காண்டா, கல்யாணமே பண்ணலடா, பிரம்மச்சாரியா வாழ்ந்துட்டாண்டான்னு வாங்க.
நாத்தாடி. ம் ஆமா.
பொம்பளை பிள்ளை முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கட்டும், ஊர் உலகம் சொல்லும், அக்காளி செவ்வாய் தோசை முடிச்ச முண்டை போல இருக்கடா, எவனாவது பொண்ணு கட்டு வந்தாங்களான்றாங்க.
ம் ஆ அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசு வேணாலும் கல்யாணம் ஆகாம இருப்பீங்க.
அதான் உங்களுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம்.
அப்ப உங்களை ஊர் பொதுமக்கள் மதிப்பாங்க. அடடடடட, கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்களே, தன்னுடைய குடும்பத்தை கண்ணியம் கட்டுப்பாடோட காப்பாத்துறாங்களே அப்படின்னு. ஏன் கல்யாணம் ஆகாம பெண்கள் வாழ்ந்ததே கிடையாதா?
யாரு
அன்னை தெரசாமா கல்யாணம் ஆகாம வாழ்ந்தது கிடையாதா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எத்தனையோ கோடி பெண்கள் கல்யாணம் ஆகாம தமிழ்நாட்டை தன்னுடைய குடும்பமா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆம்பளை நீ சொல்ற முதல்ல சொல்லுங்க
கை கொடுமா, உண்மையிலே பேசுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்குற.
என்னங்க?
கோடிக்கணக்கான சொத்தை அநாத குழந்தைகளுக்கு எழுதி வச்சவங்க அம்மா அன்னை தெரசா.
ஆ அன்னை தெரசாமா. ஆமா,
அநாத குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தாங்க.
வாழ்ந்தாங்க.
அவங்க என்ன ஒரு குழந்தைக்கா தாயா இருந்தாங்க?
ஆ
இருக்கிற அநாத குழந்தைகளுக்கெல்லாம் தாயா இருந்தாங்க.
ஆமாங்க.
அவங்கள பத்தி அழகா சொன்னீங்க, அதுக்கு நான் தலை வணங்குறேன்.
சரி
எங்க ஆண்கள் பூரா அதுக்கு நாங்க தலை வணங்குறோம்.
சரிங்க.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க படிக்கிறாங்கல்ல, நீயும் படிச்சிருப்ப இல்ல?
படிக்கிறாங்க, படிச்சிருக்கேன்.
எது வரைக்கும் படிச்சிருப்ப?
நான் ஒரு எட்டாவது வரையும் படிச்சிருக்கேன், பத்து வரையும் படிச்சிருக்கேன்.
ஒரு பத்து வரைக்கும் கூட வச்சு படிச்சிருக்க. பத்து வரையும் படிச்சியே, இந்த படிக்கிறதுக்கு காரணம் யாரு?
ஆ யாரு?
கர்ம வீரர் காமராஜ் ஐயா அவர்கள்.
ஓ,
அவர் இல்லைன்னா பள்ளிக்கூடம் திறந்திருக்க முடியுமா?
திறந்திருக்க முடியாது.
பிள்ளைய படிக்கணும், வாழ்க்கையில படிப்புங்கிற ஒரு விஷயம் வேணுங்கிறதுக்காக கல்வி கண்ணை திறந்து வைத்தவர் மரியாதைக்குரிய அன்பு ஐயா காமராஜ் ஐயா அவர்கள்.
ம் சரி.
எப்பா பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வாங்கப்பா அப்படின்னு ஒரு பையனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது ஐயா சொன்னாங்க, படிக்க வாப்பான்னு.
ம் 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 என்னன்னு?
அந்த பையன் சொன்னானா, நான் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா எனக்கு சோறு போடுவீங்களா அப்பதான் ஐயா நினைச்சார், பிள்ளைய சாப்பாடுக்காக வேலை பார்க்கறாங்க, அப்ப மதியங்கிற உணவு திட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா சாப்பிட்றதுக்காக பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்கல்ல, அப்பனா பிள்ளைய படிப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக மதிய உணவு திட்டத்தை முதல் முதலாக கொண்டு வந்தது யாரு?
ஆ ஆ ஆ ம் சரி. ஆமா. ஆ ஆ சரி.
எங்களை மாதிரி ஆம்பளைய ஐயா கர்ம வீரர் காமராஜ் ஐயா அவர்கள். அவர் கல்யாணம் பண்ணாரா?
ம் இல்லை.
அது மட்டுமா, தெய்வீக திருமகனார், தெய்வீகமும் தெய்வீகமும் உயிர் மூச்சாக வாழ்ந்த நமது முக்குளத்து சிங்கம் ஐயா தெய்வீக திருமகனார் ஐயா அவர்கள்.
ம் தேவரையா.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சிச்சு பாத்தியா?
ஆமா.
பொம்பளைய தொடாத ஆளுக பூரா சாதிச்சிருக்காங்கப்பா.
ம்
ஐயா அப்துல் கலாம் ஐயா எடுத்துக்கோங்க, கல்யாணம் பண்ணல.
சரி சரி
தெய்வீக திருமகனார் ஐயா அவரும் கல்யாணம் பண்ணல.
சரி.
ஐயா கர்ம வீரர் காமராஜ் ஐயா அவரும் கல்யாணம். இப்படி எத்தனையோ மகான்கள் இருக்காங்க.
ஆ
பெண்ணை தொடாம இருந்ததுனால நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க.
ஏங்க நான் உங்களை கேட்குறேன், என்ன தெரியுது?
அப்பனா இதுல இருந்து என்ன தெரியுது? தரித்திரம் முடிச்ச கழுதையை நீங்களா, உங்களை தொட்டோம்னா நாங்க எதையும் சாதிக்க முடியாது போல இருக்கு.
ம் எங்களை பார்த்தோன்னா உனக்கு தரத்திரியம் முடிச்ச கழுத மாதிரி தெரியுது. நீ சொன்னியே, அவர் காமராஜ் ஐயாவை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறீங்க, அப்துல் கலாம் ஐயாவை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறீங்க, நம்ம தேவர் ஐயாவை பத்தி பெருமையா பேசுறீங்க.
ஏவுகணை நாயகம். ஆமா,
எத்தனையோ நாட்டுக்காண்டி தன்னுடைய உயிரை என்ன ஒரு ஒரு இதாக விளங்கக்கூடிய அனைத்து தியாகிகளை பத்தி பேசுனீங்க. நீ சொன்னீங்க எங்களை கழுதன்னு, ஒன்ன மாதிரி சனியம் பிடிச்சவனை கட்டி இருபத்தஞ்சு வருஷம் குடும்பம் நடத்திக்கிட்டு கிடக்குறமே, அப்ப எந்த மருந்தை குடிச்சிட்டு நாங்க சாகுறதுன்னு கேக்குறேன்.
உன்னை யார் கல்யாணம் பண்ண சொன்னா? குருண மருந்தை குடிச்சு சாவு.
ஒரு என்ன அதுக்குடா நாங்க குருந்த மருந்தை குடிச்சுட்டு சாப்பிடுறோம்?
நீ தானே கேட்ட எந்த மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்னு.
பொண்டாட்டியக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க வக்கு இல்ல.
ஏமா உனக்கு தானே ஒரு மூலம் வச்சிருக்க.
இருளா நான் கேக்குறேன், தெய்வீகமும் தேசிகமும் படைத்த தேவரையா அந்த கிராமத்தில் உள்ள இடத்தை பூரா தன்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும்னு அந்த சொத்தை பூரா எழுதி கொடுத்தாரு. ஏங்க ஆமா, முப்பத்தி ரெண்டு கிராமத்தை எழுதி கொடுத்தாரு.
முப்பத்தி இரண்டரை கிராமம்.
நீயும் ராமதாசும் எம்புட்டு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறிய, நல்ல மனுஷங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு அரை சென்டுல இடம் எழுதி கொடுங்கடா பாப்பா.
கவலைப்படாத, நீ செத்ததுக்கு அப்புறம் உனக்காக ஒரு இடம் ஒதுக்கி.
என்ன கூந்தலுக்கு நான் சாவுறேன், நீ முதல்ல சாகு, அப்புறம் உன் பின்னாலே நான் பால் பண்றேன்.
உன்னை கொல்லாம நான் சாக மாட்டேன்.
உன்னை கொல்லாம நான் போக மாட்டேன்டா.
இவங்க சொல்றாங்க பொம்பளை பிள்ளைக்கு அதுவும் கட்ட பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்குறியான்னு.
எங்க வாங்கி கொடுக்குற?
ஒரு முழம் வாங்கி கொடுத்தாலும் எங்களுக்கு ஒன்றரை முழம் வேணும்னு கேட்குறியா? அதுக்கு நாங்க எங்க போக?
கட்டிய மனைவிய எவன் ஒருத்தவன் கண் கலங்காம காப்பாத்துறானோ அவன் தான் தமிழ்நாட்டு முதல்ல.
முத கட்டின புருஷனை அழுக விடாம பாத்துக்கோங்க.
என்னத்துக்கு நாங்க அழுக விடுறோம்?
ஒரு ஆம்பளைக்கு என்னைக்கு நல்ல நேரம் முடியுது?
என்னைக்கு நல்ல நேரம் முடியுது?
தாலி கட்டணத்தில் ஐயர் சொல்லுவார், நல்லா கவனிச்சு பாருங்க, சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க, நல்ல நேரம் போக போகுதுன்னு.
ஓ,
என்னைக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுறோமோ அன்னைக்கு பிடிக்கிற கிரகம் தான் சாகிறதுக்கு. அந்த கிரகங்களை விடுதா?
அப்ப நீ என்ன பண்ணணும்? பொண்ணு பார்க்க வரும்போது எனக்கு இந்த பொண்ணு தேவை கிடையாதுங்க, கை தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள் ஒற்றுக்கொள் அப்படின்னு அந்த இதோட வேலையை முடிச்சிடணும்.
அதுல சொல்லிட்டான் பாரு, கை தொழிலை ஒன்றை கற்றுக்கொள், கவலை எல்லாம் மறந்து கொள் இருக்கியா. அப்பவே சொல்லியிருக்காங்க, நாங்க தான் சுதாரிக்காம விட்டுட்டேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, ஒருவன் வாழ்வதும் பெண்ணாலே அவன் வீழ்வதும் பெண்ணாலே. உன்னுடைய வாழ்க்கையை பின்னால ஃபாலோ பண்ணி வர ஆள் யார் தெரியுமா?
யாரு யாரு நீங்க?
பொம்பளை நாங்கத்த. பொங்கலை நாங்க நினைச்சாத்த உனக்கு வாழ்க்கையில மோச்சம். இல்லைன்னா நீ வீச்சம் அடைஞ்சு மாட்டுத்தாவணி பத்தல ராமதாஸ் மாதிரி ஓ உட்காரு உட்காரு.
ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணாம இருக்கிற வரைக்கும் அவன் சுதந்திரமா சந்தோஷமா இருப்பான்.
என்ன
இந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஆம்பளுடைய நடவடிக்கை பார்த்திருக்கீங்களா?
எப்படி?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நண்பர்கள் பூரா ஃபோன் பண்ணுவாங்க.
சரி.
டே எங்கடா இருக்க? டே மாச்சி நான் மாட்டுத்தாவணி பஸ் வாடா சேர்ந்து சரக்கு அடிப்பா.
ஆ ஆமா
ஒன்னா போவாங்க, சாப்பிடுவாங்க, உள்ள ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமா.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நண்பர்கள் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க.
ம் ஆ சரி.
பொண்டாட்டி தான் ஃபோன் பண்ணுவா. பேசுறத பா பேசுற விதத்தை பார்க்கணுமே.
எப்படி?
எங்க இருக்க?
ம்
இந்தா இந்தா இங்கே தான் இருக்க. இந்தா தான் எங்கே இருக்க? இந்த இந்த மாட்டுத்தாவணி மார்க்கெட் கிட்ட அங்கே போய் எதுக்கு போனேன்? சும்மா காய்கறி வாங்கலான்னு. அதான் காய்கறி வாங்கி வச்சாச்சே. ஆம்பளை பயப்பட ஆரம்பிச்சிருவியான். என்ன காரணம்? நம்ம ஏதாவது கூட குறைய பேசணும்னா குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்துருமோ, வீட்டில் ராட்சசி ஆடிடுவாளோ, ஆம்பளை பயந்து போகிறான்.
ஏன்? ம்
அதுக்குன்னு ஏன் குடும்பம் கெட்டு போயிருமேங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான்.
குடும்பம் கெட்டு போகுதோ இல்லையோ, இப்ப நீ கெடாம இருக்கணும்னா இடத்த மரியாதையா காலி பண்ணிரு.
அப்படி இல்லை, நீ எங்களுக்கு வந்து சட்டம் போடக்கூடாது.
அதிக எந்த ஆம்பளை ஒருத்தவன் அதிகமா பேசுறானோ அவன் உலகத்துல சாதனை படைச்சதா சரித்திரமே கிடையாது. நான் சொல்றேன்,
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்டை தரித்திரம் இருக்கா?
சரித்திரத்தை உண்டாக்குவோமியா நாங்க, சரித்திரத்தை உண்டாக்குவோம்.
யாரு நீங்க? எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்கா?
ஏன் அந்த இல்லையா?
மிஞ்சி போனா டாஸ்மாக் கடையில் சண்டை வரும்.
எதுக்கு வருதுன்னு கேக்குறேன்.
நீ பொம்பளை பிள்ளை தானே, அறிவான பிள்ளை தானே, ரெண்டு பேரும் சரக்கை ஊற்றுவாங்க.
ஆமா. சரி. ஊத்துவாங்க.
சரக்கை ஊத்துனு சீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் சொல்றாங்க?
ஆமா. எதுக்கு சொல்றாங்கன்னு இதுவரையும் நான் கேள்விப்பட்டது இல்லைங்க, தெரியாதுங்க.
படத்துல எல்லாம் பார்த்துருப்பேலம்மா, தெரியாதா?
பார்த்துருக்காது, எதுக்குன்னு தெரியாது எனக்கு, தெரியாது.
சில பேர் சொல்லுவாங்க நட்பை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்னு.
ஓ, வேற ஏன் சொல்றாங்க?
அதெல்லாம் ஒரு மனுஷனும் கிடையாது. சிஎஸ்ன்னு ஏன் தெரியுமா சொல்றாங்க? அப்படி சிஎஸ்ன்னு அடிக்கும் போது சரக்கு அளவை பாப்பியா, என்ன நம்மளுக்கு ரெண்டு அவுன்ஸ் ஊற்றிருக்கேன், இவனுக்கு நாலு அவுன்ஸ் ஊற்றிருக்கானே,
அப்ப அளவு குறையுதுன்னு அளவை பார்ப்பீங்க.
அதில் தான் லேசாக சண்டை வருமே தவிர மித்த எங்கேயும் ஆம்பளை பேசி சண்டை வராது.
இப்ப நான் உங்களை சொல்றேன், எனக்கு உங்களுக்கும் பிரச்சனை வராம இருக்கணும்னா நான் சொல்றதை கேட்டு இடத்த காலி பண்ணுங்க.
இப்போ பிரச்சனை பண்ணணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
வந்தையாச்சு, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இங்க என்ன பண்ற? என்ன வியாபாரம்?
என்னுடைய வியாபாரம் வந்து இழந்த பழம், ஃப்ரூட்ஸ்.
என்னம்மா ஃப்ரூட்டா ஃப்ரூட்ஸா?
ஃப்ரூட்ஸ். ஏழு காது கேக்குதா இல்லையா உனக்கு?
நீ சொல்றது அப்படிதான் சொல்ற, ஃப்ரூட்ஸுங்கிற.
ஃப்ரூட்ஸ்டா சமத்து போறவனே பழம் விற்கிறேன்,
அப்படி சொல்லு, தமிழ்ல சொல்லி தொலை.
இழந்த பழம்.
பெரிய வெள்ளைக்கார துறைக்கு பிறந்தவங்க ஆங்கிலத்துல தான் சொல்லுவாங்களாக்கம்.
நான் யூகேஜி பிரிகேஜி
அதான் பிரிச்சாச்சுல, இனிமே எங்கிட்ட பிரிகேஜி. அப்ப நீங்க வந்து ஃப்ரூட்ஸ் பழங்கள் விற்கிறீங்க.
பழங்கள் விற்கிறேன்.
இப்ப நீங்க வச்சிருக்கிறது
இப்ப வெயில் டயத்துல அதிகமான விலைக்கு போற பழம் என்ன பழம் தெரியுமா? தர்பூசணி.
அதை நீ அப்படி காமிக்காத.
இந்த சாமிக்கு கண்ணு இருந்தா சாமி கேட்கட்டும். இப்படி கொம்புக்கார என்ன இந்த மக்களை பூரா ஏமாத்துறியே, ஏன்டி இழந்த போல சைஸில் வச்சுக்கிட்டு நான் தர்பூசணி விற்கிறேன்னா பாவம் இல்லையா?
ஏய் தர்பூசணி என்னகிட்ட இல்ல, வாங்கி வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறேன்.
வாங்கி வச்சு விற்கிறேன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தர்பூசணி நான் வந்து மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுறேம்மா, இடத்த பூரா.
நீங்க உண்மைக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம்.
மாநகராட்சி, ஆமா மாநகராட்சியில ஒர்க் பண்றீங்க.
ஆமாம், சாக்காடு அடப்பு வீட்டில் இங்கே இருங்க.
அமௌண்ட் ஆ வந்தாலும் சரி.
நம்மளுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் அடப்புனா என்னை கூப்பிடுங்க, வந்து அடப்படுத்துடுறேன்.
இல்லை இதுவரையும் அடப்பு கிடையாது.
இல்லை இல்லை வந்தாலும் சொல்கிறேன்.
எப் அடப்பெல்லாம் இல்லை, திறந்தே தான் இருக்கு.
இல்லை வேண்டாம் எனக்கு. ஆமா, உன் இதை மூடிக்கிட்டு வாசி முடிஞ்சா முதல்ல யாருமே முடிச்சவனே.
இருக்கா? ஏமா பார்த்தீங்களா,
ஆ சொல்லுங்க.
ஆமா,
ஒவ்வொரு துறையில பெண்கள் பூரா வேலை பார்க்குறாங்கல்ல.
அதே மாதிரிதான் பாக்குறாங்க பாக்குறாங்க, வேலை பாக்குறாங்க.
மிலிட்ரியில வேலை பார்க்குறாங்க, போலீஸ்ல வேலை பார்க்குறாங்க, டாக்டர் மருத்துவத்துலயும் வேலை பார்க்குறாங்க. ஆனா இந்த மாநகராட்சி அடப்பு எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுல பெண்கள் யாராவது வேலை பார்க்குறாங்களா?
ம், எல்லாம் வேலை பார்த்தது இல்லைங்க, சிரமந்தான்.
எவ்வளவு சிரமம் தெரியுமா? குப்பையை கூட அள்ளி போடுறதுக்கு பெண்கள் உண்டு.
ஆமா.
ஆனா உள்ள அடப்பு எடுக்கிறதுக்கு ஆம்பளை நாங்க தான் போனோம். ஆனா அரசாங்கத்துல ஒரு சட்டத்தை கொடுத்துருக்காங்க, பாதாள சாக்கடைக்குள்ள ஆண்கள் இப்ப இறங்கக்கூடாதுன்னு.
ஆ, என்னன்னு இறங்கக்கூடாது வந்துருச்சு.
அதுக்குன்னு தனியா ஒரு இயந்திரம் உண்டு, அதை வச்சுதான் எடுக்கணுமா.
சரி, இந்த மாதிரி வந்து அடப்பை எடுத்தவங்க பூரா உசுறு போயிருச்சு.
நிறைய உசுர் போயிருக்குமா. ம்,
நீங்க என் அடப்பை எடுக்கணுங்கிறீங்க.
பரவாயில்லம்மா. இதுல வந்து அடப்படுத்தி உசுர் போகணும்னு இருந்துச்சுன்னா ஒரு தடவை அடப்படுத்திட்டே உசுர் போகட்டும். என்னண்ணே மானே, நீ பெருச்சாலி
நீ அடப்பை எடுக்க வேண்டாம், உன் உசுறு போக வேண்டாம்.
ஆ,
நீ உண்மைக்குமே இந்த மேடையில சொல்ற நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
உனக்கு தெரிஞ்சிருச்சு.
சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு வந்து இவன் அடப்படுக்க ஆரம்பிச்சேன்னா நம்ம புருஷன்காரன் தூக்கி போட்டு நம்ம அடப்படுத்த கூடன்னு உனக்கு தெரிஞ்சு வச்சு.
ஏய், ஒழுக்கமா பேசு சொல்லிட்டேன் நான்.
பரவாயில்ல. அப்ப இழந்த பழம் வைக்கிறீங்க, வியாபாரத்தை புடிங்க.
சரிங்க. ஆமாங்க.
மழை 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 அம்மா உன் மேலையா அரிச்சு பண்ண நிஜமா.
மரக்கிழமை அம்மா உன் மேல எடுத்து பிடிச்சம்மா.
இப்ப தனித்தனியா குத்துவோம், நானே குத்தும் நறுக்குன்னு. வாத்தியாரே புடிங்க வாத்தியாரே. ஏறாத மலை மேலே இழந்த வழுத்திருக்கு, இழந்த வழுத்திருக்கு.
ஏறி உளுப்பட்டுமா?
என் மாமன் கிட்ட பிடிச்ச ஒரே விஷயம் என்னதுன்னா, தக்காளி தொண்டை. என்ன ஒரே ஒரு சின்ன குறை, என் மாமன் மண்டையில மசூர் ஒண்ணுதான் இல்லை,
என்ன அது மசுறு முசுறு இருந்தா போதும். ஏடா
தொண்டையில உசுர் இருக்கு பாரு. இந்த உசுர் ஒண்ணு போதாது, பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
அதுதானே.
தை தை தை
நாக்கு போடு சின்ன ஐயா.
விளங்காத தை தத்த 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 தத்த. கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி.
எங்க அப்பா பார்த்துக்கிட்டே இருக்காரு. அங்கேருந்து செருப்பிட்டு வந்து அடிப்பாரு. இவ்வளவு நேரம் நல்லா பேசிவிட்டு கடைசியில நாக்கு போடுச்சுங்கிறாளே அப்படின்னு சொல்லி.
நாக்க பிரட்டி போட்டா
உனக்கு பெரட்டி போட்டத்தான் பிடிக்கும்ங்கிறது எங்களுக்கு இப்பத்தான் தெரியுது. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலந்த வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டி.
கல்யாணி கலண்ட வண்டி நாலு தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டியை ஓட்டுற வண்டி உன்னை ஓக்கிடலாமா?
பாருங்க, நல்லா பாருங்க.
ஆடுவேங்க, பாடுவேன் கண்டிப்பா.
காலத்தின் நேரத்தை அனுசரிக்கணும். உள்ள பெரியவங்களா இருக்காங்க, அவங்களை வெளியே அனுப்பணுமா இல்லையா?
ஆமா, ஐயா நிறைய பேசுனாங்க பார்த்தீங்களா?
நல்லா கவனிச்சேன்.
ரொம்ப பேச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
அதை விட எனக்கு ஒரு விஷயத்த சொன்னார்.
ஆமா,
பெரியவங்க இந்த மாதிரி பேசும்பொழுது ரொம்ப கவனிப்பேன்.
கவனிக்கணும்.
ஐயா என் எஸ் கிருஷ்ணன் ஐயா பற்றி அழகாக பேசினார்.
ஆமா,
அவருடைய நகைச்சுவை எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்,
யாருடைய மனசையும் காயப்படுத்தாத அளவு அளவிற்கு இருக்கும் அவருடைய நகைச்சுவை.
ஆமாங்க, அப்படிதான் இருக்கணும்.
அவர் சொன்ன வாக்கியமே அதுதான். ஒருத்தரை சந்தோஷப்படுத்துகிறோமா, அவரை காயப்படுத்தி சந்தோஷப்படுத்தக்கூடாது.
ஆ, படுத்தக்கூடாது.
அவருடைய இருந்த இருந்த உயிரோட இருந்த வாழ்க்கை நாற்பத்தெட்டு வருஷம் தான்.
பார்த்தீங்களா?